ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம எல்லாருடைய ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஹீரோ பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜ். ஸோ அவங்கள பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரீசெண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விகடன் அவார்டை இப்போது ரீசெண்டாக பெஸ்ட் ஆக்டர் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து வாங்கியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு விஷயத்த பர்சனலாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கொஸ்டின்ஸ் அவர்கிட்ட கேட்டிருந்தாலும் அவர் வந்து எல்லாருக்குமே சொன்ன ஒரு விஷயம் நோ மேரேஜ். அதாவது இப்போதைக்கு இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நோ மேரேஜ், மேரேஜே பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. எல்லாருமே வந்து கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் கார்த்திக் ப்ரோ அவர்கள் இப்போது மேரேஜே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போது அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லா ஃபேன்ஸ்க்குமே ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்டான ஸ்ருதி அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து நடிச்சிருக்காங்க ஹீரோ அண்ட் ஹீரோயினாக. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் டீம், அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அவங்க கார்த்திக் ப்ரோ கூட சேர்ந்து எடுத்த பிக்சராக இப்போது சோஷியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க நம்ம ஸ்ருதி அவங்க நம்ம கார்த்திக் ப்ரோ கூட. என்னடா அது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிக்சரை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க புது சீரியல் பண்ண போகிறாங்களோ இல்லை வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுருந்தாங்க. ஸோ இவங்க ஸோ எதிர்ச்சியாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ எடுத்த இந்த ஒரு ஃபோட்டோ ஷூட்டை தான் சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு குட்டி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் ப்ரோவும் ஸ்ருதி அவங்களும் மறுபடியும் வந்து புதுசாக ஒரு சீரியல் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அதை எதிர்பார்க்குறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.